அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்சு ரோகசனியா பலன்களை கொடுக்க போறார் அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களை உள்ளடக்கியது துலாம் ராசி துலாம் ராசி அதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் இந்த பதிவுல சனி பகவான் அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறார் என்னென்ன தாக்கங்களை ஏற்படுத்த போறாங்கிறத சுருக்கமா பார்க்க போறோம் கூடவே சனி பகவானுடைய தாக்கம் பெரிய அளவுல ஏற்படாம இருக்கவும் சனி பகவான் உங்களுக்கு கெடு கொடுக்காம இருக்கவும் சுப பலன்கள் கொடுக்கவும் என்ன மாதிரியான பரிகாரங்களை ஃபாலோ பண்ணலாங்குறதை தெளிவா இந்த பதிவுல பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ண நாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் முதல்ல சனி பயிற்சியும் நினைச்சி யாரும் கவலைப்பட வேண்டாம் பயப்பட வேண்டாம் ஏன்னா சனி பகவான் நிச்சயமா எல்லாருக்கும் கெடுப்பலன்களை கொடுக்கற மாட்டார் விளகத்துல எத்தனையோ கோடிக்கணக்குல உங்க ஆஸ்திகாரங்களே இருப்பாங்க ஆனா வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் ஒரே மாதிரி நடக்கிறது இல்ல இல்லையா இதுக்கு காரணம் அவங்கவங்க செஞ்ச கர்மவினை ஒவ்வொருத்தவங்களுக்கும் சுயஜா

அதே மாதிரி உங்க சுய ஜாதகத்துல சனியினுடைய சஞ்சாரத்தை பொறுத்தும் அவர் எந்த சாரம் வாங்கி உட்கார்ந்துருக்காரு பகை வீட்டுல உட்கார்ந்து நட்பு வீட்டுல உட்கார்ந்துருக்காரா ஆட்சிபரம் பெற்று இருக்காரா நீச்சமா இருக்காரா இருக்காரா இதையெல்லாம் பொறுத்து பலன்கள் நிச்சயமா மாறுபடும் இன்னொன்னு சனி பகவான் கர்ம காரகன் அவரவர் செய்த கர்ம வினைக்கேற்ப பலன்களை பிரிச்சு கொடுப்பார் நீங்க நல்லது பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு நற்பலன்களை அதிகம் வாரி வழங்குவார் கெடுபலன்கள் செய்திருக்கும் பட்சத்துல சில கெடுபலன்களை சனி பகவான் நிச்சயமா கொடுப்பார் ஏன்னா நீதிமான் கர்ம காரகன் நிச்சயமா அவரவர் செய்த நீதி நியாயம் கர்ம வினைகளுக்கு ஏற்பதான் சனி பகவான் பலன் கொடுப்பாரே தவிர நிச்சயமா சனி பகவான் எல்லாருக்கும் கெட்டது செய்ய மாட்டார் அதனால நல்லது பண்ணவங்க நல்லது பண்றவங்க நல்லதே நினைக்கிறவங்க சனி பகவான் நினைச்சு பயப்பட வேண்டாம் ஏற்கனவே கடந்த கால கட்டங்கள்ல பஞ்சமஸ்தானத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார் பஞ்சம சனியா இருந்தும் பெருசா உங்களுக்கு நற்பலன்களை சனி பகவான் ஏற்படுத்தல உங்க ஆசைகள் நிறைவேறல பெரிய அளவுல மகிழ்ச்சி இல்ல குழந்தைகளால சங்கடங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை நிச்சயம் அமையல்ல குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு நிறைய விரைவு செலவுகள் ஆச்சு அடுத்து நண்பர்களாலையும் பிரச்சனை கூட்டு தொழில் பண்ணி கூட்டாளிகளாலையும் பிரச்சனை நிறைய மனக்கஷ்டம் கஷ்டம் பிரச்சனைகளைதான் சனி பகவான் அதிகம் கொடுத்தார் கணவன் மனைவிக்குள்ளேயும் பிரச்சனைகள் இருந்தது ஒரு சிலருக்கு கணவன் மனைவி பிரிஞ்சு போற அளவுக்கு கூட பிரச்சனைகளை ஏற்படுத்தினார் அவ்வளவு துன்பங்களையும் துயரங்களையும் தான் கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் ஏற்படுத்தினார் அதே மாதிரி லாபங்களையும் பெருவாரியா கெடுத்தார் ஏன்னா லாபஸ்தானத்தை பார்த்தார் சகோதர நிறைய குறைச்சிருப்பார் லாபங்களை நிறைய பேருக்கு லாபமே இல்ல ரொம்ப கஷ்டமா கை வச்சிட்டார் எந்த தொழிலுக்கு போனாலுமே அதுல நஷ்டத்துல கொண்டு போய் விட்டு சிரமத்துல தள்ளி விட்டாருங்கிறது உண்மை வேலைக்கு போறவங்களுக்கும் பணியிடத்திலையும் ஒரு நிம்மதி இல்லாத சூழல் குடும்பமும் நம்ம பேச்ச கேட்கல குடும்பத்துக்காக நம்ம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் நம்ம ஒரு வேலை சாப்பாடு கூட நிம்மதியா சாப்பிடாம குடும்பம் குடும்பம் குடும்பம்னு குடும்பத்துக்காக ஓடியும் குடும்பம் கூட நம்ம பேச்சை கேட்கல குடும்பத்திலையும் ஒரு நிம்மதி இல்லாத சூழல் நம்ம பேச்சுக்கு தான் மரியாதை இல்லைன்னா நம்மளை ஒரு மனுஷனா கூட பெருசா மதிக்கல யாரும் நம்ம வாக்குக்கு கட்டுப்படலை நம்ம பேச்சை கேட்கல பூர்வீக நிலத்திலையும் பிரச்சனை வந்திருக்கும் பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய தொந்தரவுகளை கடந்த காலகட்டங்களில் நிறைய துலாம் ராசி அன்பர்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க என்ன காரணம்னா ஐந்தாம் இடத்துல சனி பகவான் அமர்வது அவ்வளவு சிறப்பு இல்லை ஆட்சி மூலம் திரிபோனும் இங்கே சனி அமர்வது அவ்வளவு சிறப்பு இல்லைங்கிறதுதான் உண்மை சரி இனிமேலாவது சனி பகவான் நமக்கு ஏதாவது நற்பலன்களை கொடுப்பாரான் காத்துட்டு இருக்க துலாம் ராசி அன்பர்களுக்கு நிச்சயமா ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி சனி அமரும் போது ரோக சனியா தினரோக சதுரஸ்தானத்துல சனி அமர்வது நிச்சயமா நற்பலன்களை ஏற்படுத்தும் ஏன்னா பொதுவா பாக கிரகங்கள் திரிகோண ஸ்தானங்கள்ல அமரும்போது சிரமத்தை தான் கொடுப்பாங்க அந்த வகையில தான் கடந்த கால கட்டங்கள்ல உங்களுக்கு சிரமங்களை ஏற்படுத்தின பொதுவாகவே சனி பகவான் மூன்று ஆறு பதினொன்று இந்த இடங்கள்லாம் அமரும் போது விசேஷ பலன்களை தான் ஏற்படுத்துவார் அப்போ கும்பத்திலிருந்து மீன ராசிக்குள்ள போகும்போது என்ன மாதிரி நற்பலன்களை சனி பகவான் கொடுக்க போறாருங்கிறது இப்ப பாக்கலாம் ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம் ருணம்னா கடன் ரோகம்னா வியாதி சத்ருன்னா பகைவர்கள் எதிரி கடன் நோய் பகைவர்கள் வம்பு வழக்கு இதையெல்லாம் குறிக்கக்கூடிய அமரும் போது கடன் நிவர்த்தியாகும் இங்கே சனி கடந்த வாங்கிய கடன்களை இந்த அடைப்பீங்க அதே மாதிரி இவ்வளோ நாளா உங்களுக்கு பூர்வீக வகையில் இருந்த பிரச்சனைகள் புத்திரர்கள் வகையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செய்வார் குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் குழந்தை பாக்கியம் இருக்கும் கடந்த காதல்லட்டங்கள கடுமையான கஷ்டத்தை சனி பகவான் கொடுத்திருப்பார் இப்போ காதல்ல இருந்த பிரச்சனைகள் நீங்கும் எதிர்பார்த்த வாழ்க்கை அமையும் காதல் திருமணம் அமையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்கும் வேலைக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு நீங்க படிச்ச படிப்புக்குண்டான நீங்க எதிர்பார்த்த வேலை நிச்சயமா இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் எதிரிகளுடைய தொல்லை இந்த காலகட்டத்தில் நீங்கும் எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் சிறப்பாகவே இருக்கும் நிறைய துலாம் ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பீங்க சனி பகவான் இப்ப போறது நீர் ராசிக்குள்ள போறார் ஆறாம் இடம்ங்கிறது வேலை ஸ்தானம் வேலைக்கு காரகத்தும் வைக்கக்கூடியவர் இந்த சனி பகவான் இவர் இந்த வேலை ஸ்தானத்துக்கு போகும்போது கடல் கடந்து பயணம் பண்ணக்கூடிய அமைப்பு நிறைய துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல சாதகமா இருக்கும் வெளிநாடு செல்வதற்காக காத்துகிட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்களுக்கு இது நூறு சதவீதம் சாதகமான காலகட்டம் சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையை அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார் சனி பார்வை படுமிடம் கெடும் எட்டாம் இடம்ங்கிறது வலி வேதனைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் ஆயுள் ஸ்தானம் திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானமும் இந்த எட்டாம் பாவகம் தான் சனி பகவான் இந்த அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும் போது ஒரு சிலருக்கு சின்னதா உயிர் பயத்தை காட்டிடுவார் ஏதாவது உடல் உபாதைகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு சின்ன உடல் உபாதைன்னா கூட ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் ஏதாவது பெருசா வந்துருமோ அப்படின்னு பயப்படுறதுக்கு இந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் அதிகம் மனசு கொஞ்சம் பாதிக்க வைப்பார் அதனால ஏதாவது உடல் உபாதைகள் வந்தா கூட தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கோங்க அதை நினைச்சு பெருசா பயப்பட வேண்டாம் உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்ல விழிப்புணர்வோட இருந்துக்கோங்க ஆனா அதை நினைச்சு அதிகமா யோசிச்சு பெருசா பயந்துக்க வேண்டாம் அதே மாதிரி சனி எட்டாம் இடத்தை பாக்குறார் திடீர் அதிஷ்டா ஏதாவது கிடைச்சிரும் அப்படிங்கறதுக்காக ஏதாவது ஆன்லைன்ல கேம் விளையாடுறது லாட்டரி சீட்டு வாங்குறது எங்கேயாவது பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள போகாதீங்க கண்டிப்பா அது உங்களுக்கு பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருந்துக்கிறது நல்லது ஒரு சிலருக்கு உங்க பேராசையினால புதிய கடன் உண்டாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் விஷயங்கள்ல ரொம்ப கவனம் தேவை அடுத்தவங்களை பண்ணாதீங்க ஒரு சிலருக்கு உயரத்தின் மூலமா உயரம் சார்ந்த விஷயங்களால கண்டங்கள் உண்டாகலாம் அதனால உயரமான மீடான பகுதிகளுக்கு செல்லும் சமயத்துல கவனம் தேவை வண்டி வாகனங்கள்ல செல்லும் சமயத்திலையும் கவனம் தேவைப்படும் ஏன்னா சனி பகவான் மூன்றாம் பார்வே இந்த அஷ்டமஸ்தானத்தை பாக்குறாரு முற்பிறவில செய்த கர்மாக்களையும் இந்த காலகட்டத்துல ஏற்படுத்தும் அதாவது முற்பிறவில நீங்க என்ன கர்மா பண்ணியிருக்கீங்களோ நல்லது பண்ணீங்களோ கெட்டது பண்ணீங்களோ அதை இந்த காலகட்டத்துல மேக்சிமம் நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க அதுக்கு தகுந்த மாதிரி முற்பிறவி கர்மாவுக்கு தகுந்த மாதிரியான பலன்களை தான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சனி பகவான் ஏற்படுத்துவார் சுயஜாதகமும் அதுக்கு துணை துணைக்கும் அதனாலே சுயஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குதுங்கறதுக்கு ஏத்த மாதிரி பரிகாரம் பண்றது இன்னும் சிறப்பாக உண்டாக்கும் புங்க சுயஜாதகத்தையும் நல்ல அலசி ஆராய்ஞ்சு பார்த்து அதுக்கு ஏத்த மாதிரி அடுத்த இரண்டரை ஆண்டுகள நீங்க திட்டமிட்டுக்கிறது உங்களுக்கு சிறப்பு அடுத்து பன்னிரெண்டாம் பார்க்குறார் அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய தேவையில்லாத விரய செலவுகளை மேக்சிமம் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் தடுத்துருவார் பயண சயன போகஸ்தான் பனிரெண்டாம் பாககம் திருமணத்துக்காக பெண் தேடுறவங்க இல்லை மாப்பிள்ளை தேடுறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக திருமண பாக்கியம் இருக்கும் தாம்பத்தியம் சிறப்பாக கிடைக்கும் பனிரெண்டாம் பாவகத்தை சனி பார்க்கும் போது தூக்கம் கெடும் ஒரு சில துலாம் ராசி என்பர்களுக்கு தேவையில்லாத சிந்தனைகள் அதிகம் வந்து தூக்கம் கெடும் அதனால முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத சிந்தனைகளை குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லது எதுவா இருந்தாலும் லேசா எடுத்துக்க பாருங்க எதையும் மனசுல வச்சுக்காதிங்க ரிலாக்ஸா எதையும் ஹேண்டில் பண்ண பாருங்க ஒரு சில நேரங்கள்ல சனி பகவான் எந்த வேலையும் செய்ய விடாம ஒரு சோம்பேறித்தனத்தை கொடுத்துருவார் பனிரெண்டாம் இடத்தை சனி பார்க்கறதுனால ஒரு மந்தமான சோம்பேறித்தனம் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும் அதனால முடிஞ்ச வரைக்கும் எப்பவும் சுறுசுறுப்பா இருக்க முயற்சி செய்யுங்க சோம்பேறி தனத்தை கைவிட பாருங்க அடுத்து முயற்சி ஸ்தானம் இளைய சகோதர ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானம் மூன்றாம் பாவகத்தை சனி பகவான் இந்த மூன்றாம் இடத்தை இளைய சகோதர உறவுகள் மூலமா இந்த காலகட்டத்துல சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழலையும் சனி பகவான் ஏற்படுத்துவார் இதுவரைக்கும் கடந்த காலகட்டங்கள்ல உங்க சகோதர உறவுகள் மூலமா எந்த சந்தேக சச்சரவுகளும் இல்லாம பிரச்சனை இல்லாம போயிருப்பீங்க இந்த அடுத்து வரக்கூடிய இரண்டரை ஆண்டு காலகட்டம் இளைய சகோதர வகையில் ஏதாவது மனஸ்தாபங்கள் சண்டை சச்சரவுகள் நிச்சயம் உருவாக்குறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் உண்டு அதனால சகோதர வழியில விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது கொடுக்கல் வாங்கல் எதுவா இருந்தாலும் ரெண்டு பேரும் பேசி முடிவெடுக்கிறது நல்லது உங்க பூர்வீக சொத்துலயோ இல்ல நீங்க வாங்கிய சொத்துலயோ ஏதாவது பங்கு பிரிக்கிறது இருக்கு பாக பிரிவினை சம்பந்தமான விஷயங்கள் பெண்டிங் இருக்கு அப்படின்னா நீங்க கரெக்டா முறையா நல்ல முறையில பேசி தீர்த்துக்கிறது நல்லது ஏன்னா இந்த இரண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு சகோதர உறவுகள்ல கசப்ப கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அதனால தேவையில்லாம அண்ணன் தம்பி சம்பந்தமான விஷயங்கள்ல பிரச்சனைகள்ல சிக்கிக்காதீங்க அரசியல்ல இருக்கவங்க மக்கள் தொடர்பு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது ஏன்னா மூன்றாம் இடம் நேரடியா மக்கள் தொடர்பு குறிக்கும் மக்கள் கிட்ட நேரடியா நெருக்கமா பழகனீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு துலாம் ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வெற்றியையும் கொடுக்கும் ஆனா பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கணும் மக்கள் தொடர்பு சம்பந்தப்பட்ட தொழில இருக்கக்கூடிய அனைத்து துலாம் ராசி அன்பர்களும் அவங்களுக்கு தேவையான மக்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் கரெக்டா செஞ்சு கொடுக்கறது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும் ஏதாவது வில்லங்கம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எதிராக திரும்பலாம் குறிப்பா நீங்க யாரா இருந்தாலும் சரி என்ன பண்றவங்களா இருந்தாலும் சரி சரி பிசினஸ் பண்றவங்களா இருந்தாலும் மத்தவங்க விஷயத்துல தலையிடாதீங்க தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள தலையிட்டா உங்களுக்கு பிரச்சனைகள் உண்டாகும் தொழில் செய்யறவங்க உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வதும் அவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்குறதும் உங்களுக்கு நல்லது தேவையில்லாத பிரச்சனைகளை வளர்த்துக்க வேண்டாம் அவங்க கிட்ட அதிகமா பிரெஷர் கொடுக்காம தட்டி கொடுத்து வேலை வாங்கினீங்க அவங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்து நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமா கொடுப்பாங்க இந்த இரண்டரை ஆண்டு காலகட்டத்தை துலாம் ராசி எந்தர்கள் கரெக்டா பயன்படுத்திக்க பாருங்க ஏன்னா இந்த இரண்டரை ஆண்டு கழிச்சு அடுத்து ஏழாம் இடத்துல கண்டக சனியா போக போறாரு அதுக்கப்புறமா அஷ்டமது சனியா போக போறார் அடுத்த ஐந்து ஆண்டு காலம் உங்களுக்கு ரொம்பவே டஃப்பா தான் போகும் அதனால வரக்கூடிய இந்த இரண்டரை ஆண்டுகளை முறையாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கண்டிப்பாக அடைய முடியும் எந்த அளவுக்கு திட்டமிட்டு சிறப்பாக செயல்பட முடியுமோ அந்த அளவுக்கு செயல்பட்டீங்கன்னா வாழ்க்கை உங்களுக்கு வெற்றி பாதையை நோக்கி சிறப்பாக கொண்டு போகும் விரயங்களும் ஒரு சிலருக்கு இருக்கும் ஒரு சிலர் சோம்பேறித்தனமாக தொழிலை ப்ராப்பராக கவனிக்காமல் இருக்கிறதுனால தொழில் ரீதியான விரயங்கள் உண்டாகலாம் திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்லையும் சரியாக முடிவெடுத்து செலவு பண்ண பாருங்க திருமணத்துக்காக அதிகமா கடன் வாங்கி செலவு பண்றது இல்லை வச்சிருக்க சேமிப்பு முழுசையும் உங்க திருமணத்துக்காக செலவு பண்றது அந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள போக வேண்டாம் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அதிக செலவுகளை தவிர்த்துக்கிறது நல்லது கண்டிப்பா நீர் ராசியில ருணரோக சத்ருஸ்தானம் ஆறாம் பாவகத்துல சனி பகவான் செல்லும் போது மிகப்பெரிய யோகத்தை தர காத்திருக்கார் அந்த யோகத்தை சரியா பயன்படுத்திக்கிறது நிச்சயம் உங்க கையில தான் இருக்குங்கிறத மனசுல வச்சுக்கோங்க கவனக்குறைவா ஒரு விஷயத்துல

குடை சாப்பாடு இந்த மாதிரி உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு விஷயம் வாங்கி கொடுக்கலாம் அதே மாதிரி ஆஞ்சநேயர் கோவில் சென்று துளசி மாலை வடை மாலை சாற்றி ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் விநாயக பெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் சூறை தேங்காய் உடைத்து அருகம்புல் மாலை சாற்றி இரட்டை தீபமேற்றி வழிபாடு செய்கிறதும் நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கிறது கோச்சார பொது பலன்கள் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றத்தை அடுத்து என்னென்ன நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில நடக்க போது சனி பகவானும் குரு பகவானும் ராகு சேது இந்த மாதிரி பிரதான கிரகங்கள் என்னென்ன மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துவாங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மேல ஸ்கிரீன்ல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க சுய ஜாதகத்தை பாத்துக்கோங்க வீடியோல சொல்லப்பட்டிருக்க இந்த பரி நீங்க ஃபாலோ பண்ணும் பட்சத்துல பெரிய அளவுல சனியால உங்களுக்கு தாக்கங்கள் ஏற்படாது உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படணும் சனி பகவானால சுப பலன்கள் நினைச்சீங்கன்னா இந்த பரிகாரங்களை முறையா பின்பற்றுங்க இந்த வீடியோ உண்மையாவே உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா பண்ணுங்க அவங்களும் உங்களால பயன்பெறும் போது அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு நீங்க in the, late, in the